அன்பு நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஆண்டாள் வாஸ்து துரைசாமி. நூறு நாள் நூறு வாஸ்து டிப்ஸில் இன்றைக்கி எழுபத்தி நாலாவது நாள். இன்றைக்கி ஒரு அற்புதமான வாஸ்து டிப்ஸு. இப்போ நான் வந்து வாஸ்து டிப்ஸ் நான் போகிறனால நிறைய பேர் என்னை வந்து வாஸ்துவா கூப்பிட்றாங்க. அங்கே பல பேர் கூப்பிட்ற வீட்டுடைய என்ன கேட்குறாங்கன்னா, திருமணம் எப்படி திருமணம் நடக்க மாட்டேங்குது, அதுக்கு என்ன காரணம், அதை எப்படி என்ன சரி செய்யணும், எந்த திசையை சரி செய்யணும், அல்லது என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்குறாங்க. அதை அவங்களுக்கு சொல்லிட்டு அந்த இதுதான் உங்களுக்கு சொல்கிறேன். திருமணம் நடக்க வேணும் அப்படின்னா நீங்கள் ஃபஸ்ட்டு என்ன பண்ணீங்கன்னா, வடக்கும் கிழக்கும் பொது சுவராக இருக்கக்கூடாது, ஜன்னல்கள் இருக்க வேண்டும். ரெண்டாவது ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா, வடமேற்கில் பார்த்தீங்கன்னா வெளிப்புறத்தில் வந்து போரோ கிணறோ இருக்கக்கூடாது. மூணாவது பார்த்தீங்கன்னா தென்மேற்கு பக்கத்தில் செப்டிக் டேங்கோ பாத்ரூமோ பள்ளமோ இருக்கக்கூடாது. அதே மாதிரி நாலாவது பார்த்தீங்கன்னா வடகிழக்கில் படிக்கட்டு இருக்கக்கூடாது. அதே மாதிரி தென்மேற்கில் பார்த்தீங்கன்னா பூஜை ரூமும் இருக்கக்கூடாது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா தென்கிழக்கில் பார்த்தீங்கன்னா வாழை மரம் இருக்கவே கூடாது. வாழை மரம் இருந்துச்சுன்னா பெண்களுக்கு திருமணம் நடக்கிறதுக்கு தாமதமாகும். எனவே நான் சொன்ன அந்த இந்த பாயிண்டை மட்டும் நோட் பண்ணிங்க. அந்த இதை வந்து எங்கள் வீட்டில் சரி செய்யுங்க. உங்கள் வீட்டில் திருமணம் வந்து சீக்கிரமாக கைகூடும். இது வந்து சிறப்பான ஒரு இதாக இருக்கும். அதனால் நான் சொன்ன அந்த டிப்ஸ் வந்து ஃபாலோ பண்ணி நான் சொன்ன அந்த ப்ராப்ளத்தையெல்லாம் சரி பண்ணுங்கள். உங்களுக்கு வந்து உங்கள் வீட்டில் திருமணம் ஆகாதவங்களுக்கு சீக்கிரமாக திருமணம் நடக்கும். மேலும் பல நல்லதாக தெரிவிக்கின்றேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.